தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நாம் இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஊதியூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பொன்னூதி மாமலை அப்படிங்கிற மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய உத்தண்ட வேலாயுத சுவாமி அப்படிங்கிற ஒரு முருகன் கோயில தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா இந்த முருகன் கோயில் பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு எடுத்துட்டோம்னா, காங்கேயத்திலிருந்து தாராபுரம் போகிற வழியில ஊதியூர் அப்படிங்கிற இடம் இருக்கு. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்தோம்னா இந்த அழகிய ஒரு மாமலை வந்து பார்த்தோம்னா அமைஞ்சிருக்கு. ஸோ பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா நமக்கு ஊதியூர் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப் இருக்கு. ஸோ அங்கேருந்து பார்த்தோம்னா நம்ம ஈஸியாக வந்து இதை ரீச் பண்ணிடலாம். ரொம்ப அழகான ஒரு முருகன் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மலை மேலே அமைஞ்சிருக்கு, அழகிய மலை மேலே. ஸோ ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா ஒரு 100லேருந்து 150 படிக்கட்டுகள் வந்து பார்த்தோம்னா அவ்வளோதான் இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தோம்னா பொன்னூதி மாமலையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அந்த இடத்த வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, தென்னிந்தியாவினுடைய சஞ்சீவி மலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அது ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும், இந்த கோயிலை வந்து பார்த்தோம்னா அமைச்சவர், அதாவது இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் சிலையை பண்ணவர் வந்து பார்த்தோம்னா Kongana siddhar தான். ஸோ Kongana siddhar அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா 18 சித்தர்களில் ஒருத்தராக வந்து பார்த்தோம்னா கருதப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தோம்னா ஒரு போகருடைய சீடராகவும் இருக்காரு. இவர் தான் வந்து பார்த்தோம்னா மூலிகைகளை வந்து தங்கமாக்கக்கூடிய ஒரு சக்தி பெற்றவர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா நிறைய நூல்கள் வந்து பார்த்தோம்னா எழுதியிருக்காரு. மருத்துவ குறிப்புகளாக இருக்கட்டும், வேதியியல் நூல்களாக இருக்கட்டும், இல்லை வாழ்வியல் நூல்களாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நூல்கள் வந்து பார்த்தோம்னா அவர் எழுதியிருக்காரு. ஸோ அவர் பண்ண ஒரு முருகன் சிலை தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலில் இருக்குது. ஸோ அதான் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. எதனால சிறப்பு அப்படின்னா, அதாவது போகருடைய சீடர் தான் இவர். ஸோ போகர் வந்து எப்படி நவபாஷாணத்தால நமக்கு வந்து பழனியில் இருக்கக்கூடிய முருகன் சிலையை பண்ணாரோ, ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தோம்னா அவருடைய சீடரான Kongana siddhar என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு ஸோ அதாவது முருகன் சிலையை வந்து பார்த்தோம்னா பண்ணியிருக்காரு. ஸோ அந்த சிலை தான் வந்து பார்த்தோம்னா மேலே இருக்கு. ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலாம் நம்ம கோயில். பட் நம்ம கோயிலுக்குள்ள வந்து இன்னைக்கு நம்ம போகலை. ஸோ அதை வந்து பார்த்தோம்னா முன்னாடி சொல்லிடுறேன், ஏன்னா லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு யாரும் ஏமாற வேணாம். ஸோ பிளேஸ் மட்டும் நான் காமிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா கோயில் வந்து பார்த்தோம்னா பூட்டி தான் இருந்தது. ஸோ நம்ம மேலே போய் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தோம்னா டைம் ஆன பிறகு தான் வந்து பார்த்தோம்னா பூசாரி கூப்பிட்டு கேட்டோம், கால் பண்ணி கேட்டோம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம என்ன நினச்சி போனோம்னா ரெண்டு நேரம் வந்து பார்த்தோம்னா டெய்லி ஓப்பனில் இருக்குன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். பட் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி தினங்கள் இந்த மாதிரி டைம்ல மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா ரெண்டு நேரமும் கோயில் வந்து பார்த்தோம்னா ஓப்பனில் இருக்கு. மற்ற நாளில் வந்து பார்த்தோம்னா இடையில நம்ம போனோம் அப்படின்னா ஸோ அந்த நாள்ல எல்லாம் வந்து பார்த்தோம்னா கோயில் திறக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. காலையில் மட்டும் தான் வந்து பார்த்தோம்னா ஓப்பன் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ நீங்கள் இட நாளில் வர மாதிரியா இருந்தாலோ, இல்லை கோயில் ஓப்பனில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னாலோ, ஸோ நமக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா போர்ட்லேயே வந்து பார்த்தோம்னா பூசாரி அவங்களோட நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் கூப்பிட்டு பேசி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு போய்க்கலாம்.
ஸோ பிளேஸ்க்கு வரலாம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயில் வந்து பார்த்தோம்னா அருணகிரிநாதரால் வந்து பார்த்தோம்னா, அதாவது அருணகிரிநாதரால் பாடப்பட்ட ஒரு பாடல் பெற்ற தலம் அப்படின்னே சொல்லலாம். அது வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தோம்னா 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ படிக்கட்டு அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 100 படிக்கட்டு தான் இருக்கும். ஏறக்கெல்லாம் ரொம்ப சிரமப்பட வேணாம். பட் பிளேஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நல்லாவே இருக்கு. நம்ம கோயில் ஓப்பன் பண்ணியிருக்கும் போது போனிருந்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராகவே இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த மலை ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா நமக்கு குரங்குகள் வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ நம்ம இங்கே பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலேயே வந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட குரங்குகள் வந்து பார்த்தோம்னா கீழே இருக்கு. ஸோ இந்த மலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி அங்கே போட்டிருந்த மாதிரி அந்த தம்பிரான் அப்படிங்கிற அந்த சித்தரோட ஜீவசமாதி வந்து பார்த்தோம்னா மேலே இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா கீழே நமக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு சைடில் வந்து பார்த்தோம்னா கொங்கண சித்தருடைய சமாதிக்கு வந்து போகலாம். ஸோ அந்த வழியும் பார்த்தோம்னா கொஞ்சம் ஷார்ட்டான வழி, ஒரு 2-3 கிலோமீட்டர் வந்து பார்த்தோம்னா ட்ரெக்கிங் பண்ணி மேலே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வீடியோவில் வந்து பார்த்தோம்னா, அதாவது இதுக்கு முன்னாடி வீடியோவாக நம்ம அதை வந்து பண்ணியிருந்தோம். ஸோ கொங்கண சித்தர் பற்றியோ இல்லை அந்த பிளேஸ் பற்றியோ நீங்கள் யாராச்சும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவை வந்து பாருங்கள். அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அந்த வழியாக மட்டும் இல்லாமல் ஸோ இந்த கோயில் வழியாகவும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொங்கண சித்தருடைய தவம் இருக்கக்கூடிய குகைக்கு வந்து நம்ம போக முடியும். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தவம் இருந்திருக்காரு. ஸோ இங்கே இந்த இடத்துல அந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து பாருங்க. இந்த மலையை வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா சந்திரகாந்த மலை அப்படின்னு தான் சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுவே வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா இப்போ 18ஆம் நூற்றாண்டுல வந்து பார்த்தோம்னா திப்பு சுல்தான் மன்னன் வந்து இங்க இருக்கக்கூடிய கோயிலில், அதாவது வேலாயுசாமி அந்த முருகன் சிலையை வந்து பார்த்தோம்னா கைகால்களில் வந்து பார்த்தோம்னா வெட்டினதாலும் இங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் வந்து அதனால கோபம் அடைஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா திப்பு சுல்தானுக்கு வந்து பார்த்தோம்னா எத்தனை முறை நீங்க வெட்டினீங்களோ அத்தனை மாசத்துல வந்து இறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அத்தனை மாசத்துலயே வந்து பார்த்தோம்னா அவர் இறந்தும் போயிருக்காரு. ஸோ இங்க வந்து பார்த்தோம்னா மேலேயே வந்து பார்த்தோம்னா மலை மேலேயே ஒரு 2-3 கோயில், சின்ன சின்ன கோயில்கள் இருக்கு. ஸோ அதுவும் நீங்க வந்தீங்கன்னா போய் பாருங்க. இந்த வழியா வந்து பார்த்தோம்னா Kongana siddhar கோயிலுக்கும் நம்ம போக முடியும். ஸோ வேற ஒரு வீடியோல நான் திருப்பி சந்திக்கிறேன். இல்லை இந்த கோயிலுக்கே வந்து பார்த்தோம்னா திருப்பி நம்ம ஒரு நாள் போக முடிஞ்சாலும் போயிட்டு ஃபுல் வீடியோவும் பண்றேன். நன்றி, வணக்கம்.